வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நம்ம ராகி மாவை வச்சு சூப்பராக களி தான் செய்ய போகிறோம். களியை செஞ்சு மீன் குழம்பு ஊற்றி சும்மா சூப்பராக டேஸ்டியாக சாப்பிட போகிறோம். ராகி களி செய்கிறதுக்கு முதல்ல நாம் இந்த கப்பால் நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு கல் உப்போ அப்படி இல்லைன்னா சால்ட்டோ போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நாம் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கலாம். இது நூறு கிராம் அளவு இருக்குது. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கரைச்சி அப்படி களி கிண்டுறதுக்கோ இல்லை கூழு காய்ச்சறதுக்கோ அப்படி ஊற்றுனோம்னா அது வந்து கட்டிப்படாது. சும்மா கொட்டி நம்ம வந்து கிண்டுறதுனால அது வந்து கெட்டிப்பட்டு போயிடும். இது மாதிரி நம்ம நல்லா தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு தண்ணி கொதித்ததும் அதில் ஊற்றுனோம் கையில் கெட்டிப்படாமல் இருக்கும். நல்லா அழகாக நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அழகாக நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து சேர்ந்துடும். நல்லா தண்ணியாகவே கரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நாம் இதை ஊற்றிக்கலாம். இதை நாம் விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த களி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா திக்காக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் எலும்பை வலுவாக்கும் தன்மையும் சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய தன்மையும் இதில் நிறையா இருக்குது. இதில் கால்சியம், இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து இது எல்லாமே நிறையா இருக்குது. உடல் பருமனை அதிகரிக்கும், நல்லா சதை பிடிக்கும். எடை இழப்புக்கு ரொம்ப நல்லது. இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும். இரத்த சோகையை தடுக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கும் இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு இது ஒரு நல்ல ஊட்டச்சத்து உள்ள உணவு. அதிக புரதச்சத்து நிறையா இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு நிறையா விதவிதமாக நாம் செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்களும் சாப்பிடலாம். இது மாதிரி களி, கூழ், அடை, ரொட்டி, தோசை, புட்டு இப்படியெல்லாம் விதவிதமாக நிறைய செஞ்சு நாம் வந்து சாப்பிடலாம். பாருங்கள், எவ்வளோ திக்காக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நான் வந்து நல்லா வெந்தால் நல்ல வாசமாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும்னுட்டு தான் தண்ணி அதிகமாக விட்டேன். பாருங்கள், நல்லா அல்வா மாதிரி வந்துருச்சு. இதுவே போதும். இது ஆறிடுச்சுன்னா நல்லா கெட்டியாக ஆகிடும்.
இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை இறக்கி ஆற வச்சிடலாம். களியெல்லாம் வந்து எப்போவுமே ரொம்ப கொதிக்க கொதிக்க சாப்பிட்றக்கூடாது. ஏன்னா ஈரலை போய் பாதிச்சிடும். ஈரலை பாதிச்சுது அப்படின்னா உயிருக்கே ஆபத்து. எந்த உணவாக இருந்தாலும் அதிக சூட்டோடு சாப்பிடாம வெது வெதுப்பான சூட்டோடு சாப்பிட்டா உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நம்ம நல்லா இருக்கலாம். ஒன்றுக்கு நாலு கப்பு தண்ணி ஊற்றுனதுனால கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கும் களி செய்கிறதுக்கு. ஆனால் ஒன்றுக்கு ரெண்டு கப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் குறைவான நேரத்திலேயே சீக்கிரமாக களி செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் அந்த அதிக நேரம் அது வேகிறதுனால நல்ல மணமும் சுவையும் இருக்குது. அதனால தான் நான் வந்து நிறையா தண்ணி விட்டுக்கிட்டேன். நீங்கள் குறைவாக ஊற்றிக்கிறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். ஓகே, களி நல்லா ஆறிடுச்சு. இனி நாம் சாப்பிடலாம். மீன் குழம்பு, கொஞ்சம் நெய், ஒரு வறுத்த மீன், மீன் குழம்புல போட்ட மாங்காய். இப்போ நாம் நெய்யோடு சேர்த்து மீன் குழம்புல போட்டு நல்லா புரட்டி விட்டு அப்படி எடுத்து சாப்பிட்டா ஆஹா, வேற லெவல், செம்மையாக இருக்குது. இந்த மீனையும் குழம்புல போட்ட மீனாக இருந்தாலும் அதையும் குழம்புல போட்டு பெரட்டி ம் அடுத்தது ஒரு வறுத்த மீன். ஆஹா, இப்படி சாப்பிட கொடுத்து வைக்கணும். ம் எல்லாமே செமையாக டேஸ்டியாக இருக்குது. நல்லா நிறைய குழம்ப ஊற்றி நல்லா பெரட்டி அடித்து விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.